ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். உனக்கான மங்கள செய்தி கொண்டு வந்துள்ளேன். இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை கேள் என் செல்லமே. இது உனக்கான சத்திய வாக்கு, அருள் வாக்கு. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத பல நுட்பங்கள் வாய்ந்தவை. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு நன்றாக விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாக இருக்க வேண்டும் என் செல்லமே. கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை, புரிகிறதா? நடுவில் நடுவில் வாழவும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய் நிச்சயமாக. இது முருகனின் அருள் வாக்கு. இன்னும் நீ ஏன் இப்படி பயப்படுகிறாய்? உன்னில்தான் இந்த முருகப்பெருமான் இருக்கிறேன் அல்லவா? உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது என்றும், நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை, உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை, அந்த வார்த்தைக்கு கூட இடமில்லை என்றும் நம் பந்தங்கள் தொடரும் என் செல்லமே. வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாயிருப்பது இயல்புதானே. ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது அறியாது மரத்து போயிருக்கிறாய். மரத்து போன நெஞ்சமாக நிற்கவா உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்கள் எப்போதும் நேர்மையாக சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ தெளிவாக இருக்க வேண்டாமா? இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள் என் செல்லமே. இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடியப் போகிறது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்து அடையும். கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வரவிருக்கும் பாதைகள் உன்னை நல்லதொரு நிலையில் வாழ வைக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி தரும் நாட்களாகத்தான் அமையும். சற்று பொறுமையாக இரு, உனக்கானது நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே, உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா?
நீ கஷ்டப்படுகிறாய், அது எனக்கே மிகவும் கஷ்டமாக உள்ளது. உன்னை அந்த அளவுக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதேபோல் பேசி பழகுகிறாய். அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். உன் அன்பு எவ்வளவு வலிமை வாய்ந்தது, அது அவர்களுக்கு உணரவில்லை, புரியவில்லை. உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்கச் செய்கிறது. ஆகவே அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய், கொஞ்சம் உனக்காகவும் யோசி என் செல்லமே. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை நீ, உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள். உன்னை நான் நிம்மதியான சூழலில் வாழ வைப்பேன். உன்னை காப்பாற்ற நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தும் நான் செய்வேன். என் செல்ல பிள்ளையின் வாக்கு நிச்சயமாக எல்லாம் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தி ஏற்றினால் அந்த இடத்திற்கு மதிப்பு இல்லை. அப்படி ஏற்றினால் யாரும் மதிப்பளிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும். எவர் உன் துணை வேண்டும் என்று உன்னிடத்திற்கு அன்பு நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீ மெழுகுவர்த்தியாயிரு. ஆகவே இதற்கும் ஒரு அளவை வைத்துக்கொள். இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும். அதே போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவருக்கு அந்த நேரத்தில்தான் உன் மதிப்பு தெரியும். உன்னிடத்தில் அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று புரிய வைப்பேன். இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிந்து வரும் வா வாழ்க்கை மங்களகரமாக அனைத்தும் முடிந்து விடும் என் செல்லமே. பிறகு உனக்கான வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். இந்த உனக்கு எது தேவை, எது நல்லது, எதை அழிக்க வேண்டும், எதை அழிக்கக்கூடாது ஆகிய அனைத்தும் எனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் என்னால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை. உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன். எனவே இது எப்பொழுது நடக்கும், அது எப்போது கைகூடும் என்று புலம்பாமல் இரு. நான் பார்த்து கொள்கிறேன்.
ஒவ்வொருடைய வாழ்விலும் நடக்கும் சில நிகழ்வுக்கு பின்னால் நிச்சயம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். தற்போது இதை ஏற்பதற்கு சிரமமாக இருந்தாலும் பிற்காலத்தில் அவை உனக்கு தெரிய வரும் நேரத்தில் அது உனக்கு நன்றாக புரியும். ஆகவே நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்வில் இந்த நிலை மாறி சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கும் காலம் வெகு விரைவில் உன்னை வந்து சேரும் என்றுதான் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கிறேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் துணையாக நிற்பேன். முதலில் நீ என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மிச்சத்தை நான் பார்த்து கொள்கிறேன். அதே சமயத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் முகம் மட்டும் ஏன் வாட்டமாக இருக்கிறதே? ஏனென்றால் நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்திலும் இருக்கிறாய். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. நிதானத்தோடு செயல்படு. பணம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செல்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைத்து உன்னிடம் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டது. நல்ல நேரம் வந்ததால் தான் நீ என்னை நினைத்த பொழுதில் நீ கேட்ட வரமெல்லாம் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலித்து கொடுத்து வந்துள்ளேன். ஆம் செல்லமே, இன்று முதல் நீ வெற்றி பெற்று விட்டாய். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து விட்டேன். உன் வீட்டிற்குள் நான் வந்துவிட்டேன். உன் வேலைகளை எல்லாம் முடித்துத்தர வந்துவிட்டேன். நீ நன்றாக நலமுடன் வளமுடன் இருக்கப் போகிறாய். என் மீது முழு பக்தி வைத்து பாசம் வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. ஓம் முருகா சரணம் என்று சொல்லிப்பார். உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.